அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். ஹைட்ரோகார்பன்கள் பாடத்தில் பென்சீனோட ரொம்ப ரொம்ப முக்கியமான வினையான ஃப்ரீடல் கிராஃப்ட் ஆல்கைலேற்றம் அப்படிங்கிற ஒரு வினை இருக்குது. இந்த வினையோட வினை வழிமுறையை தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஆல்கைலேற்றம் அப்படின்னு சொல்கிறப்ப பென்சீனில் அல்கைல் தொகுதி வரப்போகுது. இப்போ பென்சீன் உங்களுக்கு தெரியும், பென்சீனோட அமைப்பு இதுதான். இந்த பென்சீன் வந்து அல்கைலேற்றம் செஞ்ச உடனே இந்த பென்சீன் வளையத்தில் சிஹெச் த்ரீ தொகுதி வந்துடும். இப்போ இது பொதுவாக நம்ம சொல்லலாம்னா ஆர் அப்படின்னு சொல்லலாம். சிஹெச் த்ரீக்கு பதிலாக ஆர்னு சொல்லலாம். இப்போ பென்சீனில் அல்கைல் தொகுதி வர்றதுனால வர வச்சதுனால இது அல்கைலேற்றம் அப்படின்னு சொல்கிறோம். சரியா? பொதுவாக சொல்கிறப்ப அல்கைல் தொகுதி. இப்போ பர்டிகுலராக குறிப்பிட்டு மெத்தில் தொகுதியை நம்ம பென்சீனில் கொண்டு வரோம் அப்படின்னா அதை மெத்திலேற்றம்னு சொல்கிறோம். ஸோ இந்த பென்சீனோட மெத்திலேற்ற வினைக்கான, அதாவது ஃப்ரீடல் கிராஃப்ட் அல்கைலேற்றம் அப்படிங்கிற இந்த பெயர் வினைக்கான வினை வழிமுறையை பார்க்க போகிறோம். அப்போது பென்சீனை மெத்திலேற்றம் பண்ணுறதுக்கு யாரை அது கூட வினை புரிய வைக்கணும், அதாவது வினை காரணி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெத்திலேற்றம் தானே பண்ணுறோம். அப்போ மெத்தில் தொகுதி இருக்கிற ஒரு வினைக்காரணி அது சிஹெச் த்ரீ சிஎல். அது மட்டும் இல்லாமல் ஒரு வினை வினையூக்கி நீரற்ற நீரற்ற ஏஎல் சிஎல் த்ரீ. இப்போ இந்த காம்பினேஷன் ப்ளஸ் பென்சீன் இது மூணு சேர்ந்தா அது ஃப்ரீடல் கிராஃப்ட் அல்கைலேற்ற வினை அப்படிங்கிறது நமக்கு ஞாபகத்துக்கு வரணும். முக்கியமாக இந்த வினை பார்த்தீங்கன்னா எலக்ட்ரான் கவர் பொருள் பதிலீட்டு வினை. இப்படின்னா என்ன, இந்த இந்த ஒரு ஒரு வார்த்தைக்கும் என்ன அர்த்தம்? இப்போ எலக்ட்ரான்னா உங்களுக்கு தெரியும், எலக்ட்ரான் அல்லது நெகட்டிவ் சார்ஜ், எதிர்மின் சுமை. இதை கவரக்கூடிய பொருள் தான் இங்கே வினை புரிய போகுது. இதை கவரக்கூடிய பொருள் எதை? எலக்ட்ரான் அல்லது எதிர்மின் சுமையை. அப்போ அந்த பொருளுக்கு என்ன சார்ஜ் இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கண்டிப்பாக ப்ளஸ் சார்ஜ் இருக்கணும் இல்லையா? ஸோ ப்ளஸ் சார்ஜ் இருக்கிற ஒரு வினைப்பொருள் இந்த பென்சீனை போய் அட்டாக் பண்ணி பதிலீட்டு வினையை நிகழ்த்த போகுது. பதிலீட்டு பதிலீடு வினை அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒருத்தருக்கு பதிலாக இன்னொருத்தர். இப்போ பென்சீனில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஹெச் இருக்கும், இந்த இடத்துல ஹெச் இருக்கும். இந்த ஹெச்சுக்கு பதிலாக தான் சிஹெச் த்ரீ வந்திருக்கு. அப்போ ஹெச்சுக்கு பதிலாக, அதனால பதிலீட்டு வினை.
ஸோ எலக்ட்ரான் கவர் பொருள் போயிட்டு பென்சீனை அட்டாக் பண்ணி வினையை நடத்தி விளைபொருளை உண்டாக்குது. அப்போது எலக்ட்ரான் கவர் பொருள் கண்டிப்பாக ப்ளஸ் சார்ஜ் இருக்கணும், அவரு இங்கே இருக்கணும். அந்த எலக்ட்ரான் கவர் பொருள் இந்த வினையில் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிஹெச் த்ரீ ப்ளஸ். ஸோ இதுதான் பாருங்கள், ப்ளஸ் சார்ஜ் இருக்குது, இதுதான் எலக்ட்ரான் கவர் பொருள். இதுதான் போயிட்டு பென்சீன் வளையத்தை அட்டாக் பண்ணும். சரியா? அது எப்படி அட்டாக் பண்ணும், அங்கே என்ன நடக்குது, அதெல்லாம் இப்போ வினை வழிமுறையில் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த வினைக்கான ஒட்டுமொத்த வினைக்கான சமன்பாட்டை எழுதிடலாம். பென்சீன் வினை புரியுது. ஸோ பென்சீன் வளையத்தை நான் போட்டுடுறேன். கரெக்டா? யார் வினைக்காரணி? சிஹெச் த்ரீ மெத்திலேற்ற வினை சிஹெச் த்ரீ சிஎல். இப்போ இது யாரோட முன்னிலையில் வினை புரியுதுன்னா நீரற்ற நீரற்ற ஏஎல் சிஎல் த்ரீ கூட வினை புரியுது, முன்னிலையில் வினை புரியுது. அப்போ என்ன அது மெத்திலேற்றம் நடக்குது. அப்போ பென்சீன் வளையத்தில் ஒரு மெத்தில் தொகுதி வந்துடுது. இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என்ன நடந்திருக்கும்னா இந்த இடத்துல ஒரு ஹெச் இருந்திருக்கு. இந்த ஹெச்சு இந்த சிஎல் கூட ஹெச்சிஎல்லாக போயிடும். இந்த ஹெச் இருந்த இடத்துல மெத்தில் தொகுதி வந்துடும். அதனால தான் இந்த மெத்திலேற்றம் அப்படின்னு சொல்கிறோம். இதுதான் இந்த மெத்திலேற்ற வினைக்கான ஒட்டுமொத்த வினைக்கான சமன்பாடு. இப்போ இது எப்படி ஆக்சுவலாக நடக்குது அப்படிங்கிறத நம்ம வினை வழிமுறையில் பார்க்க போகிறோம். இந்த வினை வழிமுறையை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம்னா, இந்த வினை மொத்தம் மூணு முக்கியமான படிகளில் நிகழுது. இந்த முதல் படி என்ன? இது ஒரு எலக்ட்ரான் கவர் பொருள் பதிலீட்டு வினை இல்லை. அப்போ எலக்ட்ரான் கவர் பொருள் தானே போய் பென்சீன் வளையத்தை அட்டாக் பண்ணும். அப்போ எலக்ட்ரான் கவர் பொருள் வேணும்ல, அதனால் முதல் ஸ்டெப்பில் எலக்ட்ரான் கவர் பொருள் உருவாகும். ரெண்டாவது உருவாயிடுச்சுல்ல, போய் பென்சீன் வளையத்தை அதை அட்டாக் பண்ணும். அட்டாக் பண்ணி ஒரு இடைநிலை பொருளை உருவாக்கும். அது யாருன்னா அரீனியம் அயனி. இதில் இந்த அரீனியம் அயனியில் கார்பனுக்கு ப்ளஸ் சார்ஜ் இருக்கும். அதனால தான் அரீனியம் கார்பனுக்கு ப்ளஸ் சார்ஜ் இருக்கிற ஒரு இடைநிலை பொருள் அது, இடைநிலை சேர்மம் அரீனியம் அயனி. அடுத்தது அந்த அரீனியம் அயனி மூணாவது ஸ்டெப்பில் அதுக்கிட்ட இருக்கிற ஒரு புரோட்டானை, புரோட்டான் அப்படிங்கிறப்ப நம்ம யாரை மீன் பண்ணுறோம்னா ஹெச் ப்ளஸ் அயனி, புரோட்டானை இழந்து விளைபொருளை உருவாக்கும், அதாவது மெத்தில் பென்சீனை உருவாக்கும். இப்போ ஒரு ஒரு ஸ்டெப்பாக இது எப்படி நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் எலக்ட்ரான் கவர் பொருள் உருவாதல்ன்ற இந்த வினை காரணிகள் ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, சிஹெச் த்ரீ சிஎல் ப்ளஸ் நீரற்ற ஏஎல் சிஎல் த்ரீ, இவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி ஆகுறாங்க.
இந்த சிஎல் இந்த சிஎல் இந்த பாண்டோட இங்கே பாண்ட் இருக்கு இல்லையா, இந்த பாண்டில் இருக்கிற எலக்ட்ரானோட சேர்ந்து ஏஎல் சிஎல் த்ரீ கூட சேர்ந்துரும். அப்போ ஏஎல் சிஎல், ஏற்கனவே மூணு சிஎல், இப்போ ஒரு சிஎல், நாலு சிஎல், இந்த பாண்டில் இருக்கிற எலக்ட்ரான்ஸ் மைனஸ் சார்ஜ். சரியா? ஏஎல் சிஎல் ஃபோர் மைனஸ். இப்போ இந்த பாண்ட் இப்படி வந்துடுச்சுல்ல, அப்போ சிஹெச் த்ரீக்கு என்ன வந்துடும்? ப்ளஸ் சார்ஜ் வந்துடும். சிஹெச் த்ரீ ப்ளஸ். ஏற்கனவே நம்ம பார்த்தோம், எலக்ட்ரான் கவர் பொருளுக்கு ப்ளஸ் சார்ஜ் இருக்கணும், அப்போ தான் அதால் போயிட்டு அது எலக்ட்ரான் கவர் பொருளாக செயல்பட முடியும், பென்சீனை போய் அட்டாக் பண்ண முடியும். பாருங்கள், சிஹெச் த்ரீ ப்ளஸ் உருவாயிடுச்சு. அடுத்தது ரெண்டாவது ஸ்டெப் பாருங்கள். இந்த எலக்ட்ரான் கவர் பொருள், உருவான எலக்ட்ரான் கவர் பொருள் பென்சீனை அட்டாக் பண்ண போகுது. அப்போ சிஹெச் த்ரீ ப்ளஸ் பென்சீனை அட்டாக் பண்ண போகுது. அதுக்கான சமன்பாட்டை எழுதலாமா? இப்போ பென்சீனா பென்சீன் நான் போட்டுட்டேன். யார் போய் அட்டாக் பண்ண போகிறா? எலக்ட்ரான் கவர் பொருள். எலக்ட்ரான் கவர் பொருள் யார்? சிஹெச் த்ரீ ப்ளஸ். இப்போ என்ன ஆகும்? இந்த பாண்டில் இருக்கிற எலக்ட்ரான்ஸ் இதுக்கு ப்ளஸ் சார்ஜ் இருக்கிறதுனால இதுக்கு ஷிஃப்ட் ஆகும். அப்போ என்ன உண்டாகும் பாருங்கள். முதல்ல நான் பென்சீன் வளையத்தை போட்டுடுறேன். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. இங்கே இந்த ரெண்டு பாண்டை ஒன்றும் அஃபெக்ட் ஆகலை, அதனால நான் அதை அப்படியே போட்டுடுறேன். இப்போ இந்த பாண்டில் இருக்கிற எலக்ட்ரான்ஸ் தான் இந்த கார்பனை போய் அட்டாக் பண்ணுது. அப்போ இந்த பாண்டு இந்த கார்பன்லேருந்து இந்த கார்பனுக்கு ஷிஃப்ட் ஆகும். ஸோ அப்போ சிஹெச் த்ரீ. இப்போ இந்த பாண்டில் இருக்கிற எலக்ட்ரான்ஸ் வந்ததுனால இந்த கார்பன் கிட்ட இருக்க ப்ளஸ் சார்ஜ் போயிடும். ஏன்னா எலக்ட்ரான் மைனஸ் சார்ஜ், இது ப்ளஸ் நியூட்ரல் ஆகிடும். இப்போ இந்த இங்கே இந்த இடத்துல ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பாருங்கள், கார்பன் இருக்குது. இப்போது ஒன்று ரெண்டு மூணு பாண்ட் இருக்குது. ஆக்சுவலாக கார்பனை சுற்றி நாலு பாண்ட் இருக்கணும். அப்போ அந்த நாலாவது பாண்ட் அங்கே ஹைட்ரஜன் இருக்குது. நம்ம ஹைட்ரஜன் போடலைன்னா கூட it is understood அங்கே ஹைட்ரஜன் இருக்குது. ஸோ அந்த ஹைட்ரஜனை இங்கே தெரிகிற மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இப்போ இந்த பாண்டு வந்து இந்த கார்பனுக்கும் இந்த கார்பனுக்கும் இடையில இருக்குது. ஸோ இந்த பாண்டு இந்த கார்பனுக்கும் சொந்தம் தானே. பட் இந்த பாண்ட் என்ன ஆயிடுச்சு? இதுக்கு போயிடுச்சு இல்லை. அப்போ இந்த எலக்ட்ரான் இதை விட்டு போயிடுச்சுன்னு தானே அர்த்தம். அப்போ இதுக்கு ப்ளஸ் சார்ஜ் வந்துடும். புரியுதா உங்களுக்கு? இதுக்கு பேர் தான் அரீனியம் அயனி. அரீனியம் அயனி. இதில் வந்து கார்பனுக்கு ப்ளஸ் சார்ஜ் இருக்கிறதுனால இது கார்பன் நேரயனி. ஆனால் இது இடைநிலை சேர்மம். இந்த வினை வழிமுறையில் இந்த வினையில் உருவாகக்கூடிய இடைநிலை பொருள். இது பார்த்திங்கன்னா இந்த double bond, single bond, double bond, single bond, plus charge அப்படியே மாற்றி மாற்றி இருக்கிறதுனால இங்கே உடனிசைவு நடக்கும், ரெசனன்ஸ். அப்போ இது எப்படி மாறலாம் பாருங்கள். இந்த பாண்ட் இருக்குல்ல, இந்த பாண்டு ப்ளஸ் சார்ஜ் இருக்கா, ஸோ இதை நோக்கி இப்படி ஷிஃப்ட் ஆகலாம். அப்போது இந்த அரீனியம் அயனி எப்படி மாற்றம் அடையுது பாருங்கள். அப்படியே வந்து பென்சீன் ரிங்கை போட்டுக்கோங்க.
இந்த பாண்டு ஒன்றுமே ஆகலை, அதை நான் அப்படியே போட்டுடுறேன். இது ரெண்டும் ஒன்றுமே ஆகலை, அதையும் நான் அப்படியே போட்டுடுறேன். கரெக்டாக? இந்த பாண்ட் என்ன ஆகுது? இங்கே ஷிஃப்ட் ஆகுது. ஸோ பாண்ட் இங்கே போயிடுது. இப்போ இந்த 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 பாண்டுனா எலக்ட்ரான் தானே. அப்போ எலக்ட்ரான் இங்கே வருதுன்னா இந்த கார்பனை டச் பண்ணுது தானே, இந்த கார்பனுக்கு வருதுன்னா அப்போ இந்த ப்ளஸ் சார்ஜ் போயிடும் தானே எலக்ட்ரான் வர்றதுனால. இப்போ இந்த கார்பன் எடுத்துக்கோங்க, இந்த கார்பன் பக்கத்தில் இந்த பாண்டு இருந்துச்சு, இப்போ இங்கே போயிடுச்சு, இந்த கார்பனை விட்டு போயிடுச்சு. அப்போ அது எலக்ட்ரானுக்கு அதுக்கு குறைஞ்சிரும். அப்போ அதனால் இந்த இடம் ப்ளஸ் ஆகிடும், இந்த கார்பனுக்கு ப்ளஸ் சார்ஜ் வந்துடும். திரும்ப இது என்ன ஆகலாம், இந்த ப்ளஸ் இங்கே இருக்கா, இந்த பாண்ட் இருக்கா, இந்த பாண்ட் இங்கே ஷிஃப்ட் ஆகலாம். கரெக்டாக? அதுவும் உடனிசைவு தான். அப்போ என்னாகும்? பென்சீன் வளையத்தை போட்டுருவோம். போட்டாச்சா? இந்த டபுள் பாண்ட் இருக்கா, டபுள் பாண்டு போட்டாச்சா? இந்த பாண்ட் இங்கே ஷிஃப்ட் ஆகுதுல, அதை இங்கே போட்டுட்டுனா இப்போ இந்த இதுக்கு இந்த கார்பன் பாருங்கள், ப்ளஸ் சார்ஜ் இருக்க கார்பனுக்கு இந்த பிணைப்பில் இருக்கிற எலக்ட்ரான்கள் வர்றதுனால இந்த ப்ளஸ் சார்ஜ் போயிடும். ஆனால் இந்த கார்பன் பாருங்கள், இந்த பாண்ட் இந்த கார்பன் தான். இப்போ இது ஷிஃப்ட் ஆனதுனால இதுக்கு எலக்ட்ரான் குறைஞ்சிரும். அப்போ இதுக்கு ப்ளஸ் சார்ஜ் வந்துடும். ஏற்கனவே அங்கே இருக்கிற ஹெச்சும் சிஹெச் த்ரீயும் அப்படியே இருக்கும். ஸோ உருவாகிற அரீனியம் அயனி உடனிசைவில் இதை மாதிரி ஈடுபடும். பட் எப்படி இருந்தாலும் படி மூன்றில் அடுத்த ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா இந்த ஹைட்ரஜன் இருக்குல்ல, இந்த ஹைட்ரஜன் ஹெச் ப்ளஸ்ஸாக வெளியில் போயிடும். ஹெச் ப்ளஸ் தான் புரோட்டான்ற. அப்போ புரோட்டான் நீக்கம் யாருக்கிட்டேருந்து? அரீனியம் அயனிக்கிட்டேருந்து. அப்போ படி மூன்று எப்படி எழுதுறேன் பாருங்கள், அரீனியம் அயனி எழுதிடுறேன். அதுக்கு நம்ம பென்சீன் ரிங்கை போட்டுக்கணும் இல்லையா? இங்கே இங்கே இருக்க பாண்ட்ஸை அப்படியே போடுறேன். இங்கே ப்ளஸ் சார்ஜ் இருக்குது, அதையும் போட்டுட்டேன். ஹெச் இருக்குது, சிஹெச் த்ரீ இருக்குது, அதையும் போட்டுட்டேன். இப்போ புரோட்டான் நீக்கம் நடக்கணும். அப்போ ஹெச் ஹெச் ப்ளஸ்ஸாக போகணும். அப்போ இதுக்கிட்ட இந்த பாண்ட் இருக்கக்கூடாது. அப்போ இந்த பாண்டு இங்கே ஷிஃப்ட் ஆகும். கரெக்டாக? இந்த பாண்ட் இங்கே போச்சுன்னா ஹெச்சுக்கும் கார்பனுக்கும் இடையில இருக்க பாண்டு ஃபுல்லாக இப்படி வந்துச்சுன்னா ஹெச் ஹெச் ப்ளஸ் ஆகிடும். பட் இதை யார் ரொம்ப எஃபெக்டிவாக நடத்தி வைக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படி ஒன்றில் உருவான ஏஎல்சிஎல் ஃபோர் மைனஸ் தான். So A L C L four minus தான் இதை நடத்தி வைக்கும். எப்படி? இங்கே ஒரு சிஎல் மைனஸ் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் வந்து சேர்ந்துச்சு இல்லையா, இந்த சிஎல் எலக்ட்ரானோடு இங்கே வந்து சேர்ந்துச்சு. ஸோ அந்த சிஎல் மைனஸ் இந்த இப்போ வெளியில் வர ஹெச் ப்ளஸ் கூட சேர்ந்து ஹெச்சிஎல்லாக ஆகிடும். அதாவது இந்த பாண்டை கொடுத்த உடனே இந்த இடத்துல ஹெச் ப்ளஸ் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி இங்கே ஒரு சிஎல் மைனஸ் இருக்குது, இது ரெண்டும் சேர்ந்து ஹெச்சிஎல் ஆகிடும். அப்போ சிஎல் போயிடுச்சு, மைனஸ் போயிடுச்சுன்னா மீதி அங்கே என்ன இருக்கும்? ஏஎல்சிஎல் த்ரீ. அப்போ இது என்ன ஆகும் பாருங்கள், பென்சீன் வளையத்தை அப்படியே போட்டுடலாம்.
இந்த பாண்டை போட்டுட்டேன், இந்த பாண்டை போட்டுட்டேன், இந்த பாண்ட் இப்படி ஷிஃப்ட் ஆச்சு, இதையும் போட்டுட்டேன். இந்த பாண்டு பிணைப்பு எலக்ட்ரான்கள் வந்ததுனால இந்த ப்ளஸ்ஸு போயிடும். அப்போ இங்கே சிஹெச் த்ரீ இருக்கும். ஸோ இது யார்? இது மெத்தில் பென்சீன். ஸ்டார்டிங்லேயே நம்ம பார்த்தோம் மெத்தில் பென்சீன். மெத்தில் பென்சீனுக்கு இன்னொரு பேர் என்னது? டொலுவீன். ஸோ இந்த மூணு ஸ்டெப்பு தான் வினை வழிமுறை. இப்போ இந்த ஏஎல்சிஎல் த்ரீ பாருங்கள், இது இது உண்மையிலேயே இந்த வினையில் வினைவேக மாற்றி. எப்போவுமே ஒரு வினைவேக மாற்றினா ஆரம்பத்தில் எத்தனை எவ்வளோ எடுத்துக்கிட்டோமோ எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இருக்கணும். இது நடுவில் ஏதோ மாறுற மாதிரி தெரிஞ்சிச்சு, ஆனால் கடைசியில் பாருங்கள் அப்படியே அது ஆரம்பத்தில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி கிடச்சிருச்சு. ஒரு வினைவேக மாற்றி அப்படி தான் இருக்கும், புரியுதா? ஆனால் இந்த வினைவேக மாற்றியான ஏஎல்சிஎல் த்ரீ நீரற்ற ஏஎல்சிஎல் த்ரீயோட முக்கியமான வேலை என்னென்னா, இந்த எலக்ட்ரான் கவர் பொருள் சிஹெச் த்ரீ ப்ளஸ் உருவாகுது பாருங்க, இதோட முன்னிலையில் தான் இதால் எளிதாக எஃபெக்டிவாக இந்த சிஹெச் த்ரீ ப்ளஸ் உருவாக முடியும். அதுதான் இந்த வினையில் இந்த ஏஎல்சிஎல் த்ரீயோட முக்கியமான பங்கு. இந்த வினை வழிமுறை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். Thank you. இந்த மெத்தில் பென்சினுக்கு இன்னொரு பேர் டொலுவீன்.